விவசாயிகள் சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் முக்கிய விவசாய பொருளாதார நிபுணர்களுடன் பட்ஜெட் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகளை மத்திய நிதி அமைச்சகம் தொடங்கியுள்ளது. முதல் கட்டமாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரபல பொருளாதார நிபுணர்களுடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து சனிக்கிழமை விவசாயிகள் சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் முக்கிய விவசாய பொருளாதார நிபுணர்களுடன் ஆலோசனை நடைபெற்றது. அதில் பட்ஜெட் தேவைகள் மற்றும் விவசாயிகளின் நலனை மேம்படுத்தும் சீர்திருத்தங்கள் போன்ற பரிந்துரைகள் பல்வேறு விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டது. விவசாய நடைமுறைகள், உற்பத்தி திறன் மேம்பாடு மற்றும் சந்தைப்படுத்துதலில் சீர்திருத்தங்கள் தொடர்பாக விவசாய பொருளாதார வல்லுநர்கள் அறிவுரைகள் வழங்கினர். இது தொடர்பாக நிதித்துறை அமைச்சகத்தின் எக்ஸ் தள பதிவில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல்வேறு விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் முக்கிய விவசாய பொருளாதார வல்லுநர்களுடன் புதுதில்லியில் நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டுக்கு முந்தைய இரண்டாவது ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டார் என குறிப்பிட்டுள்ளனர்.